திருநெல்வேலி சந்தையில் காத்தோட்டிக்காய் 8000 ரூபா போகுது கிலோ. ஹாய், வணக்கம். இதில் என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ அப்படி நம்மளை சந்தையில் வரும்படி மரக்கிலோ மலிவு, நல்ல விலை போன சாதனம் மலிவு. ஆனால் இன்றைக்கு என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அந்த நாளை ஆடி அமாவாசை தானே, அதில் வந்து முக்கியமான பொருள் நாங்கள் இப்போ இந்த என்ன சொல்கிறது பாரம்பரியமாக ஒரு விஷயம் காத்தொட்டிக்காய். அது வந்து நாங்கள் அந்த முறைக்கு வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்போ அதில் விலை வந்து இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் கிலோ 8000 ரூபா போகுது திருநெல்வேலி சந்தை. இப்படி வேறு மரக்கறி வாங்க போன டைமில் கேட்டிருந்தேன் 8000. அப்போ அதுக்கு நாங்கள் வந்து அடுத்த முறை வந்து இருக்கிற இந்த மரக்கறிகளை விட்டுட்டு காத்தடிக்க ஒரு பெரிய ஒரு இடத்துல வந்து நாங்கள் பயிர் செய்தோம்னு சொன்னால் காத்தடிக்க விற்று பெரிய முதலாளியாகிடலாம் நம்மளோட. பாருங்கள், உங்கள் இடங்களில் வந்து என்ன விலை போகுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.